சரி, நான் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்விதான் கேட்க போறேன், வேற எதுவும் இல்ல. திருப்பதிக்கு என்ன ஃபேமஸ்? பழனிக்கு, அப்புறம் திருநெல்வேலிக்கு. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் அல்வா கொடுத்துடலாமா? ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அப்புறம் மெயின் பிக்சர், சேலத்துல என்ன ஃபேமஸ்? மாம்பழம். மாம்பழம். சேலத்துல மாம்பழம் இல்லாம எப்படி? மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, போடுங்க ஐயா ஓட்டு, போடுங்க ஐயா ஓட்டு. மாம்பழத்தை பார்த்து, மோடி மாம்பழத்தை பார்த்து, முக்கியம் முக்கியம். கடைசியா நான்
முழுக்க கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி உள்பட 40 நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். அதுல குறிப்பா.
அடுத்தபடியாக அண்ணன் OPS அவர்களின் உரிமை மீட்பு குழுவின் சகோதரர் தினேஷ் அவங்க நம்முடைய உரையாற்றுவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டணி கட்சிகளை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அருளண்ணன் அவர்களே மற்றும் அனைத்து கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் அதிமுக உருவமைப்பு குழு கட்சியினுடைய நிர்வாகிகளே, IJK கட்சி நிர்வாகிகளே, ஜான் பாண்டியன் அண்ணன் கட்சி நிர்வாகிகளே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அனைவருக்கும் என முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு கட்சிகளுமே இன்று அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இரண்டு கட்சிகளுக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. இரண்டு கட்சிகளுமே இன்று ஊழல் மலிந்த கட்சிகளாக தான் இருக்கிறது. எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. இரண்டு கட்சிகளுமே இன்று ஊழல் மலிந்த கட்சிகளாக தான் இருக்குது. நம்ம ஊழலற்ற ஆட்சியை கொடுத்து கொண்டிருப்பவர் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி ஐயா அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு இந்த நம்ம பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அருமைக்குரிய அண்ணார் வெற்றி கூட்டணி வெற்றி வேட்பாளர் அண்ணாதுரை அண்ணர்களுக்கு உங்க பொன்னான வாக்குகளை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நடந்து கொண்டிருக்கிற தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் வர வைக்கிற தமிழ்நாட்டுடைய தலைவருக்கு மாற்றி எழுதியிருக்கிற அன்பிற்கும் பாசத்திற்கும் முன்னாள் IPS அதிகாரி பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணன் annamalai அவர்களே, இங்கே எனக்கு முன்பு பேசியிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஐயா ஓபிஎஸ் அண்ணன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த IJK John Pandian உள்ளிட்ட அனைத்து கட்சியை சேர்ந்த அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அதையும் தாண்டி இந்த அண்ணாதுரை அவர்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு காலை முதல் இரவு வரையிலே மிக வேகமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனக்கு முதற்கண் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒன்றும் இல்லை, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற ஊழல் ஆட்சிகள், குறிப்பாக இந்த 3 ஆண்டுகளிலே தமிழ்நாடு எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைக்கு ஒரே ஒரு குடும்பம், முதலாளி, அந்த முதலாளிக்கு கீழே 35 குடும்பம் துணை முதலாளிகள், அங்கங்க மேனேஜருங்க வசூல் பண்ணி பண்ணி இதுவரையிலே அந்த கட்சி 30,000 கோடி கொள்ளையடித்ததாக 2 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். எத்தனை வருஷம் முன்னாடி? 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணா annamalai அவர்கள் ஆடியோ வெளியிட்டார். 30,000 கோடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே கொள்ளையடிச்சு வச்சிருக்குது. இந்த 1.5 வருஷத்துல இன்னும் 30,000 கோடி. அவரோட இலக்கு இந்த 5 ஆண்டுகளிலே 1 லட்சம் கோடியை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய ஒரே இலக்கு. இன்றைக்கு நம்முடைய கூட்டணி அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கூட்டணி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு களத்தில் இறங்கியிருக்கிறோம். திராவிட கட்சிகள் இல்லாத தமிழகம், திராவிட கட்சிகள் என்றைக்கு இந்த நாட்டை ஆள ஆரம்பித்தார்களோ அன்றையிலிருந்து தொடர்ந்து கொள்ளையோ கொள்ளை. நான் கேட்கிறேன், சேலம் மாவட்டத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பாலாறும் தேனாரும் ஓடுன்னு சொல்லி நம்ம எல்லாம் ஏமாற்றி வாக்குகளை பெற்று இந்த திமுக ஆட்சிக்கு வந்தது. நான் கண்டது என்ன? நாம் என்ன கண்ட இந்த நாட்டில்? எதையுமே பார்க்கல. ஒரு குடும்பம், மு க ஸ்டாலினுடைய குடும்பமும் இங்கே இருக்கிற அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் குடும்பமும் கொள்ளையடித்து கோடி சொல்றாங்க தான் நான் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்க நான் சொல்ல எப்படின்னா, ஒரு மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ இப்ப ஆட்சிக்கு வந்தோம்னா 70 கோடி வீடு கட்டிருக்கிறாங்க. இன்னொரு மாவட்ட செயலாளர் 30 கோடி கடன் இருந்துச்சு, இந்த 3 வருஷத்துல கடன் அடைச்சிட்டாங்க. இதுதான் திமுக. அதே போலதான் அதிமுக. நான் கேட்கிறேன், நான் எல்லா இடத்துலையும் பகிரங்கமா சொல்றேன், ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்கல எம்எல்ஏ. பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணன் annamalai அவர்களே, இங்கே எனக்கு முன்பு பேசியிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஐயா ஓபிஎஸ் அண்ணன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த IJK John Pandian உள்ளிட்ட அனைத்து கட்சியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அதையும் தாண்டி இந்த annamalai அவர்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு காலை முதல் இரவு வரையிலே மிக வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிற அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில்